Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் 27ஆம் தேதி ஒரு அதி முக்கியமான நாளாக வரப்போகுது. அன்று தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய 14ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை என்னடா எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருதுங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னா அது ரெண்டு நாளை வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. இந்த அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிக சக்திகளானது நிறைந்து இருக்கும். இந்த நாளில் நாம் பண்ணக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதுக்கு பல மடங்கு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுலேயும் மாதத்துக்கு வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி பொறுத்து பலன்கள் வந்து வேறுபடும். அதில் இப்போ சித்திரை மாதத்தில் அமாவாசையானது வருது. சித்திரையில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். சித்திரையில் அமாவாசை இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டியதை வந்து முறையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அமாவாசையில் இதை செய்து பயன்பெற முடியும். அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. இருள் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். நம்மள நிறைய பேர் அமாவாசையை சாதாரணமாக கடந்துடுறோம். உண்மையாலுமே நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடப்பதற்கு காரணமே அமாவாசை தான். அமாவாசை திதியில் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்தாவே நம்ம வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும். சித்திரை மாதங்கிறது தமிழ் வருடத்துடைய முதல் மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மேச ராசியில் பயணம் செய்வார். இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே சமயம் பல சிறப்பான வைபவங்கள் சித்திரை மாதத்தில் நடைபெறும். சித்திரை மாதத்தில் பல ஊர்களில் கோவில்களில் திருவிழாலாம் வந்து நடைபெறும். சித்திரையில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். அதுவே வந்து இந்த சித்திரையில் வந்து இன்னும் விசேஷம் வந்து பௌர்ணமி. இந்த சித்திரை பௌர்ணமி, அக்ஷய திருதி, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே மதுரையில் சித்திரை திருவிழா கலையோ கலக்கட்டும். இப்படி சித்திரையில் பல திருவிழாக்கள் இருக்கும்போது சித்திரை அமாவாசமும் சாதாரணமாக இருக்காது. இதுவும் ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசையாக உருவெடுக்கும். இந்த சித்திரை அமாவாசை என்ன மாதிரி உருவெடுக்க போது, இந்த சித்திரை அமாவாசையில் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சித்திரை அமாவாசையில் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
மறக்காமல் செய்து இந்த அமாவாசையை உங்களோட அதிர்ஷ்ட அமாவாசையாக மாற்றிக்குங்க. வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை என்றால் அது முன்னோர்களை வழிபட்டிற்கு உகந்த நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த நாளில் நம்ம வீட்டு முன்னோர்களை வணங்கும் பொழுது நம்மளுடைய குடும்ப தலை தூக்கும் என்பது தெரியாமல் இருக்குது. இதை தெரிஞ்சு காலங்காலமாக நாம் இதை பின்பற்ற வேண்டிய முக்கிய விஷயம் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த அமாவாசை இன்னும் அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னா வரக்கூடிய இந்த சித்திரை மாதம்தான். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைனால தான் இந்த அமாவாசை அதிசக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. சித்திரை மாதம் என்றாலே அதுவும் நமக்கு ஒரு முக்கியமான மாதங்களில் ஒன்று. ஏனெனில் சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் தான் தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு ராசியில் துவங்க ஆரம்பிக்காரு. ஆகையால் தான் பல புகழ்பெற்ற ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் இந்த மாதத்தில் நடைபெறுகிறது. அப்படியான இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். சித்ரா பௌர்ணமியில தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். அவர் தான் நாம் பாவம் புண்ணிய கணக்கை எழுதுவார். இந்த நாளில் நாம் தான தர்மம் செய்து அவருடைய புண்ணியத்தை பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகமாகும். அதனால தான் சித்ரா பௌர்ணமியில் அவ்வளோ தானம் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த நாளில் நம்மளுடைய குடும்பத்தின் செல்வ நலனை பெருக்கிக் கொள்ளவும் முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்துடைய அருளை பெறவும் சில எளிமையான வழிமுறைகளை பின்பற்றணும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். குடும்ப தலைக்க சித்திரை அமாவாசையில் செய்ய வேண்டியது என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு இதை மறக்காமல் செய்து உங்கள் வாழ்க்கையை நல்லா வளமாக்கிக்குங்க. இந்த மாதிரியான தாள்களை தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வளமாகிறது கண்டிப்பாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கை வளமாகிறது தடுக்கப்படாது. சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். இந்த தினம் அமாவாசையானது காலை 11 மணிக்கு மேலே துவங்குகிறது. ஆகையால் முன்னோர் படையல் இடணும்னு நினைக்கிறவங்க மதியம் 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே படையல் செய்வது சிறந்த நேரமாக சொல்லப்படுது. இந்த தினத்தில் தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலை நேரத்தில் கொடுத்து விடுங்க. இது மிக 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 முக்கியம். அதே போல் இந்த தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்காம வீட்டில் உள்ளவர்கள் குழந்தைகள் கூட சாப்பிடக்கூடாது. ஏனெனில் காகம் நம்மளுடைய முன்னோர்களாகவும் சனி கிரகத்தின் வாகனமாகவும் கருதப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சாப்பாடு வைத்து நாம் சாப்பிட்றது தான் உத்தமம். இந்த தினத்தில் அசைவத்தை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் அசைவத்தை தவிர்க்கிறது நல்லது. இதை தவிர்த்து இந்த தினத்தில் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ ஆலயம் செல்ல முடியாதவங்க நீங்கள் வீட்டில் இருந்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்கிறது நல்லது. வீட்டிலையே குலதெய்வத்தை நினைத்து எளிமையான ஒரு வழிபாட்டை தவறாமல் இந்த நாளில் செய்து விடணும். இது உங்கள் குலதெய்வத்துடைய அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். அதே போல் இந்த தினத்தில் நவக்கிரகங்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. சித்திரை அமாவாசை தினத்தில் நவக்கிரக வழிபாடு நம்மளுடைய தோஷங்கள், துன்பங்கள் போன்றவற்றை நீக்க வழி தேடித்தரும். இவை அனைத்தோடு சேர்த்து இந்த தினத்தில் யாரேனும் ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. அதுதான் இருக்கிறதுலே மகா புண்ணியம். உங்களுடைய குடும்பத்தை என்றென்றைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைக்க உதவியாக இருக்கும். அதுவும் உடல் ஊனமுற்றோருக்கு செய்யக்கூடிய தானமானது சனிக்கிரகத்தினுடைய அருளை சேர்த்து பெற்றுத்தரும். அதனால் உடல் ஊனமுற்றோர்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த நாளில் தானம் செய்யாமல் இருக்காதீங்க. இந்த நாள் அற்புதமான நாள். இந்த நாளை தவற விடாமல் இந்த எளிய வழிபாடுகளை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. தான தர்மங்கள்லாம் செய்து என்றென்றைக்கும் செல்வ செழிப்பாக நிம்மதியாக வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா இந்த நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை செவ்வென வாழ வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரங்கள் செய்து பயன்பெறுங்க. இதில் குலதெய்வத்துடைய பரிகாரம் வந்து வீட்டில் எப்படி செய்யணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுடைய பூஜரையில் நிறை சொம்பு சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கதம்பத்தூள், அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம், 1 ரூபாய் நாணயம், காதாள கருமணி இது எல்லாமே வந்து போடுங்க. அதில் உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லுங்கள். குலதெய்வத்தை அந்த சொம்பு நீரில் வந்து நீங்கள் இப்போ இந்த 3 முறை மந்திரம் சொல்லிட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிட்டிங்கன்னா அதில் இறங்கிடுவாங்க. இறங்கின அவங்கள வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை பார்த்த மாதிரி அந்த சொம்பு நீரை நினச்சி அந்த குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் ஒரு படையல் வந்து பண்ணுங்க. படையல் வந்து பெருசாலாம் கிடையாது, வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் பண்ணலாம். அதை நீங்கள் பண்ணி மனசார அந்த சொம்பில் குலதெய்வம் அவகானம் ஆயிட்டாங்கன்னு நம்பி நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி அந்த பொங்கலை பிரசாதமாக ஒரு 2-3 பேருக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இதை நீங்கள் சிம்பிளாக பண்ணாவே நீங்கள் குலதெய்வத்தை வீட்டில் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு பேரருள் வந்து கிடைக்கும். இல்லை எங்கள் ஊருக்கு வந்து பக்கத்துலேயே எங்கள் குலதெய்வம் இருக்குது, எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு போய் கூட நீங்கள் வழிபாடு வந்து செய்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பொங்கலை பிரசாதமாக கொடுங்க.
அமாவாசைனா குலதெய்வ கோயிலில் சிறப்பு வழிபாடு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா எல்லாருக்கும் பிரசாதம் வந்து கொடுக்கலாம். ஸோ மனநிறைவாக இந்த அமாவாசையை நீங்கள் இது பண்ணி உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றிக்குங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து இப்போ பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் அமாவாசையில் பண்ண வேண்டிய இந்த சிறந்த முறைகளையும் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நிறைய தாள்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட்டடாக வந்து நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.